உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு காணொளி தான் இது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் லசந்த விக்ரமசிங்கவினுடைய லசந்த விக்ரமசேகரவினுடைய இந்த கொலை வழக்கு வச்சு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட வந்து அவரை வந்து அவருடைய காரியாலயத்திலே போய் துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்யப்பட்டிருந்தவர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 போலீஸ் குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதா வந்து நேற்றையான் காணொலியில் வந்து உங்கள் எல்லாருக்குமே சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 மிக முக்கியமான காரணங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது, சந்தேகிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்தந்த பிரச்சனையால் தான் இது நடந்திருக்கலாம்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருக்குது. அது என்னென்ன பிரச்சனைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த செப்டம்பர் மாதம் வந்து 24ஆம் தேதி, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் 24ஆம் தேதி, கடந்த செப்டம்பர் 24ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெலிகம என்ற இடத்துல வந்து, அதாவது வெலிகம என்ற இடத்துல வச்சு தான் அவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தவர். எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர் அவர்கள் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருந்தார். ஸோ அந்த பிரதேசத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த செப்டம்பர் 24ஆம் தேதி வந்து ஒரு எஸ்டிஎஃப்பால் வந்து ஒரு தேடுதல் வேட்டையோடு நடத்தப்பட்டது. அதாவது புலனாய்வுத்துறையால் வந்து ஒரு தேடுதல் வேட்டையோடு நடத்தப்பட்டதில் வந்து 2 T56 ரக துப்பாக்கிகள் வந்து கைப்பற்றப்பட்டிருந்தவர்களால் வந்து. ஸோ அதில் இருந்து அந்த 2 பேர் அந்த துப்பாக்கி வந்து ஒரு வீட்டிலேருந்து இப்போ கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த 2 வீட்டுக்காரரையும் அரெஸ்ட் பண்ணி, அதாவது அந்த கணவனையும் மனைவியையும் அரெஸ்ட் பண்ணி காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த துப்பாக்கிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதிகம ருவான். ஸோ உங்களுக்கு தெரியும், மிதிகம ருவான் வந்து தற்பொழுது வந்து பூசா சிறைச்சாலையில் வந்து இருக்கிறார். அவர் வந்து பல குற்றங்களோடு வந்து தொடர்புடைய ஒரு நபராக வந்து கருதப்படுகின்றார். ஸோ அவருடைய அந்த அதாவது இந்த T56 ரக துப்பாக்கிகள் இரண்டும் வந்து ஒரு வீட்டிலிருந்து பெறப்பட்டது. அங்கிருந்து கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டவர்களானே அவர்களிடம் வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நேரத்தில் வந்து அவர்கள் வந்து தங்களுடைய வாக்குமூலத்தை வந்து சொல்லியிருக்கணும். இந்த துப்பாக்கியுடைய சொந்தக்காரர் வந்து மிதிகம ருவானுடைய துப்பாக்கிகள் நாங்கள் பாதுகாப்புக்காக எங்களை வீட்டை வச்சிருந்தாங்கள் என்று சொன்னதுக்கு நாங்கள் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது வந்து மிதிகம ருவான் என்று சொல்லப்படுறவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த காரணத்துக்காக, அதாவது அந்த விஷயத்தை வந்து போலீஸுக்கு தெரியப்படுத்தி அந்த ஆயுதங்கள் வந்து கைப்பற்றப்பட்டதுக்கு வந்து காரணம் வந்து இந்த பிரதேச சபை உறுப்பினராக இருக்கலாம் என்று கருதி ஒருவேளை மிதிகம ருவானால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம்ன்றது வந்து ஒரு சந்தேகமாக வந்து எழும்பப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து குறிப்பிட்ட சில நாட்களுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரதேச சபை உறுப்பினரால் வந்து மிதிகம ருவானுடைய விசுவாசிகள் பலர் வந்து தாக்கப்பட்டுள்ளதாக வந்து ஒரு செய்தி இருக்குது. ஸோ அந்த விசுவாசிகள் தாக்கப்பட்டதுக்கு வந்து பழிக்கு பழி வாங்குறதுக்காக வந்து அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி 2 கோணங்களில் வந்து இந்த விஷயங்கள் வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கொலையுடன் தொடர்புடைய நபர் என சந்தேகிக்கப்படுவார். அவர் இவரால் கொலை செய்தவர் என்றது வந்து நிரூபிக்கப்படவில்லை. இவர் இந்த காரணங்களுக்காக வந்து இவர் மூலமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஸோ அந்த சந்தேக நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது பூசா சிறைச்சாலையில் வந்திருக்கிறார். அவர் வேறு காரணங்களுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தவர். அந்த சிறைச்சாலையிலேயே இருந்து கொண்டு ஸ்கெட்ச் போட்டு இவரை வந்து தூக்கியிருக்கலாம் என்று சொல்லி கருதப்படுகின்றது.
அது எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குறித்த நபர், அதாவது அந்த சந்தேக நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை ஷர்ட்டை போட்டு கொண்டு வந்து கருப்பு கலரில் வந்து ஒரு மாஸ்க் அணிஞ்சு கொண்டு வந்து சரசர ஒரு பைக்கில் வந்து இறங்குறார். பைக்கில் வந்து இறங்கி போட்டு அந்த காரியாலயத்துக்குள்ளே போகிறார். நிறைய பேரை தாண்டி தான் போகிறார். ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, எந்த ஒரு இடையூறும் விளைவிக்கலை. சராரண்ட் அவருடைய காரியாலயத்துக்கு போகிறார். ஒரு கடிதத்தில் சைன் வாங்குற மாதிரி உள்ளே போகிறார். துப்பாக்கி எடுக்கிறார். அவருடைய பிஸ்டல் வகை துப்பாக்கி எடுத்து போட்டு வந்து சரமாரியாக வந்து தாக்குறார். 4 துப்பாக்கி தோட்டாக்களை வந்து சடார் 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 என்று இறக்குறார். அவருடைய முகம் மற்றும் மார்பு மற்றும் கழுத்து பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தலையில் ஒரு புல்லட் பாஞ்சிருக்குது, கழுத்து பகுதியில் ஒரு புல்லட் பாஞ்சிருக்குது, அதை விட வந்து மார்பு பகுதியில் வந்து 2 புல்லட் பாயப்பட்டிருக்குது. ஸோ உடனடியாக வந்து அவர் அந்த இடத்தை விட்டு வெளியேறார். வெளியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய சகாவினுடைய ஒரு பைக் ஒன்று நிற்குது. அதில் அவர் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு நிற்கிறார். உடனே போன கையோடு அவர் ஏறுறார். அப்படியே அந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகமாக வந்து அந்த குறித்த இடத்தை விட்டு தப்பி செல்லினோம் அந்த 2 பேரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகுந்த ஒரு காயத்தோட வந்து அந்த என்ன சொல்கிறது, மிகவும் ஆபத்தான காயங்களில் வந்து வகைப்படுத்தல் காயங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தூக்கைக்கே வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கவலையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவர் தூக்கைக்கே அது தெரியுது, அது ஒரு டிஃபிகல்ட் கண்டிஷனான ஒரு காயம்னு சொல்லி அதை வந்து காப்பாற்ற முடியாத ஒரு காயம்ன்றது தெரியுது. சுற்றி இருக்கிறார்கள் அழுகினம். இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய அந்த பொடியை வச்சுக்கொண்டு அவர்களுடைய குடும்பத்தார் வந்து எவ்வளவோ வேதனையில் இருக்கிறத பார்க்க வந்து மிகுந்த ஒரு கவலையாக இருக்குது. அப்போ உடனடியாக வந்து அவருடைய அந்த காயப்பட்ட அந்த உடம்பை தூக்கி கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாத்திரை புதிய வைத்தியசாலைக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அங்கே கொண்டு போயிட்டு வந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுது. இருந்தாலும் வந்து அந்த காயங்கள் வந்து உயிர் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய காயங்கள், அதிலிருந்து சிகிச்சை பெற முடியாத ஒரு நிலைமை இருந்தாலும் வந்து அவர் துரதிர்ஷ்டவசமாக வந்து உயிரிழந்துட்டார். ஸோ இப்போ இவருடைய இந்த கொலைக்கும் அந்த மிதிகம உருவானுக்கும் வந்து சம்பந்தம் உள்ளதாக வந்து பல சர்ச்சைகள் வந்து எழும்பியிருக்குது. இது சம்பந்தமாக வந்து புலனாய்வு துறை மற்றும் காவல் போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்து விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கணும். சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் கொலை செய்யப்பட்டதுக்கு வந்து மிதிகம ருவானுக்கு வந்து தொடர்பு இருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த சந்தேகங்கள் ரெண்டு தான் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மிதிகம ருவானுடைய துப்பாக்கிகள் இருந்த இடத்த வந்து காட்டி கொடுத்தது இந்த பிரதேச சபை உறுப்பினராக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த மிதிகம ருவானினுடைய நெருங்கிய விசுவாசிகள் சிலருக்கு வந்து சில நாட்களுக்கு முதல் வந்து இந்த பிரதேச சபை உறுப்பினர் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு தாக்குதலை நடத்தியதாக வந்து ஒரு விஷயம் ஒன்று உள்ளது. அந்த தாக்குதலுக்கு பழி வாங்குவதற்காக வந்து அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும் கருதப்படுகின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சில வருடங்களாக வந்து, அதாவது ஒரு 20 வருடங்களுக்குள்ள வந்து இப்படி 3 பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக வந்து தெரியப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் 90 கால பகுதிகளில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 20க்கு மேற்பட்ட பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து இப்படி கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இதில் ஒரு சந்தோஷம் மிகுந்த ஒரு தகவல் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இத்தனை கொலைகளும் இப்படி பிரதேச சபை உறுப்பினர்களுடைய கொலைகள் அனைத்துமே வந்து வடமாகாணத்தில் வந்து இல்லாட்டி தமிழ் பிரதேச சபை உறுப்பினர்கள் ரீதியில் வந்து எந்த ஒரு கொலை எதுவுமே வந்து பதியப்படலை. அது வந்து ஒரு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாலமாக வந்து இப்போ இந்த பிரச்சனை தான் கொலை, இப்படியான பிரச்சனைகள் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. நாடு வந்து நல்ல நிலைமைக்கு வருது. இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதி நல்ல நிலைமைக்கு கொண்டு வாரார் என்று நாங்கள் நம்புகிற காலத்தில் வந்து அவருடைய ஆட்சியை குழப்புறதுக்காகவோ என்னவோ தெரியல, வேண்டுமென்று இப்படியான கொலைகள் நடத்தப்படுகின்றது. எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொலை தான். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் வந்து 2-3 கொலைகளுக்கு பஞ்சமில்லாத நாடாக வந்து இலங்கை போய்கொண்டிருக்குது. இலங்கையை வந்து ஒரு வன்முறை நாடாக மாற்ற வேண்டும், அரசியல் ரீதியான மாற்றங்களை கொண்டு வரணும் என்று சொல்லி பலர் முயற்சிக்கிறதா வந்து எங்களுக்கு சில விஷயங்கள் இந்த நியூஸில் பார்க்க வந்து தெரியுது. இருந்தாலும் இங்கே பறி போகிறது எல்லாமே வந்து அப்பாவி உயிர்களாக இருக்குது. அதனை கேட்க தான் மிகுந்த கவலையாக இருக்கிறது. நாங்கள் எல்லாருமே வந்து இப்படியான விஷயங்கள்லேருந்தெல்லாம் வெளியே வருவோம். இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படியான விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நினைப்பாங்க. மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது நாங்கள் எங்களுக்கும் ஒரு கவலையான விஷயங்களை எடுத்துக்கொண்டு இந்த விடயங்கள்லேருந்து வெளியே வரணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காலில் வந்து சந்திப்போம். Sankiliyan யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.